ஒரு ஊர்ல ஒரு ஆள் இருந்தான். அவனுக்கு கடவுள் பக்தினா ரொம்ப அதிகம். அடிக்கடி கோவிலுக்கு போவான், கடவுளை வேண்டிக்குவான். அதுக்கப்புறமா காட்டுக்கு போவான், விறகு வெட்டுவான், அதை கொண்டுகிட்டு போய் விற்பனை செய்வான். ஓரளவுக்கு வருமானம் வந்தது. அதை வச்சுக்கிட்டு நிம்மதியா வாழ்க்கை நடத்திக்கிட்டே இருந்தான். ஒரு நாள் அது மாதிரி காட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு நரியை பார்க்கிறான். அந்த நரிக்கு முன்னங்கால் ரெண்டுமே இல்லை, ஏதோ விபத்துல இழந்துட்டது போல இருக்கு. அது பாட்டுக்கு ஒரு மரத்தடியில உட்கார்ந்துருக்கு. இத அவன் பார்த்தவன் மனசுல அவனுக்கு ஒரு சந்தேகம் ஓடிக்கிட்டே இருக்கு. அது என்னன்னா, இந்த நரிக்கு ரெண்டு காலுமே இல்லை. அப்படி இருக்கிறப்ப இது எப்படி வேட்டையாடி தன்னுடைய பசியை போக்கிக் கொள்ள முடியும் அப்படின்னு யோசிச்சு யோசிக்க ஆரம்பிச்சான். இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும் போதே அந்த பக்கமா ஒரு புலி ஒண்ணு வந்தது. அதை பார்த்த உடனே ஓடி போய் ஒரு மரத்துக்கு பின்னாடி ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான். ஒளிஞ்சுக்கிட்டு என்ன நடக்குதுன்னு கவனிக்க ஆரம்பிச்சான். அந்த புலி என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு பெரிய மானை அடிச்சு இழுத்துக்கிட்டு வந்தது. அதை சாப்பிட்டது. சாப்பிட்டது போக மீதியை அப்படியே அங்கேயே போட்டுக்கிட்டு போய்விட்டது. பிறகு புலி போனதுக்கு அப்புறமா அந்த கால் இல்லாத அந்த நரி மெதுவா நகர்ந்துகிட்டே வந்து அந்த மிச்சம் இருந்ததை சாப்பிட்டது. சாப்பிட்டு விட்டு திருப்தியா போய்விட்டது. இவ்வளவையும் மரத்துக்கு பின்னாடி நின்று அந்த ஆள் கவனிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கான். இப்ப அவன் யோசிக்க ஆரம்பிச்சான். ரெண்டு காலும் இல்லாத ஒரு வயசான நரிக்கே ஆண்டவன் சாப்பாடு போடுறான். அப்படி இருக்கிறப்ப தினமும் கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுற நமக்கு சாப்பாடு போடாம விட்டுருவானா? நமக்கு கடவுள் பக்தி வேற அதிகம். நாம எதுக்கு அனாவசியமா வெயிலையும் மழையிலையும் கஷ்டப்படணும்? எதுக்காக வேர்வை சிந்தி விறகு வெட்டணும்? இப்படி யோசிச்சான். அதுக்கப்புறமா அவன் காட்டுக்கு போறதே இல்லை. கோடாலி தூக்கி எறிஞ்சான். பேசாம ஒரு மூலையில உட்கார்ந்துருவோம்னு உட்கார்ந்துட்டான். அப்பப்ப கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வருவான். கடவுள் நம்மை காப்பாத்துவார், அவர் நமக்கு வேண்டிய சாப்பாட்டை கொடுப்பார் அப்படின்னு நம்பினான். கண்ணை மூடிக்கிட்டு கோயில் மண்டபத்திலேயே ஒரு தூண்ல சாஞ்சு உட்காந்துட்டான். ஒவ்வொரு நாளும் போயிட்டே இருக்கு. சாப்பாடு வந்த பாடிலே வந்த சாப்பாடு வரவே இல்லை. இவன் பசியால் வாடி போனான். உடம்பு இளைச்சு போச்சு, எலும்பு தோலுமா ஆயிட்டான். ஒரு நாள் ராத்திரி நேரம் கோயில்ல யாருமே இல்லை. இவன் மெதுவா கண்ணை